சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, லெபனானில் முதல் நாளிலேயே பேரிழப்பு, தெரித்து ஓடிய இஸ்ரேல் படைகள் லெபனானுக்குள் நுழைய மேற்கொண்ட முயற்சி தோல்வி, இஸ்ரேலை ஓடவிட்ட ஈரான் லெபனான் டீம் நெதன்யாகுவிற்கு பேசும் போதே நடுங்கும் கைகள், லெபனானில் 150 பயங்கரவாத உட்கட்டமைப்புகள் தகர்ப்பு இஸ்ரேல் அறிவிப்பு, துருக்கியே இஸ்ரேலின் அடுத்த இலக்கு எர்டோகன் எச்சரிக்கை. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஈரான் லெபனான் போர் விவகாரம் உச்சமடைந்துள்ளது. இதில் இஸ்ரேல் அடுத்தடுத்து பின்னடைவுகளை சந்தித்து வருகிறது. லெபனான் எல்லையில் ஹிஸ்புல்லா அமைப்பினருடன் நேருக்கு நேர் நடந்த சண்டையில் இஸ்ரேலிய வீரர்கள் தோல்வியடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதல் இஸ்ரேலிய படை நுழையக்கூடிய இடங்களான ஒடேசா மற்றும் கெஃபர்கிலா ஆகிய இடங்களில் ஹிஸ்புல்லா போராளிகளை அழிப்பதற்காக நடத்தப்பட்டது. இதனை அடுத்து இஸ்ரேலிய வீரர்கள் அந்த பகுதிகளினூடாக நுழைந்து முன்பு சென்றதை விட சற்று முன்னேறியுள்ளனர். ஆனால் அங்கு அவர்கள் பதுங்கியிருந்த ஹிஸ்புல்லா போராளிகளால் மோசமாக எதிர்கொள்ளப்பட்டு பின்வாங்கியுள்ளனர். எனவே ஊடுருவல் முயற்சி தோல்வியடைந்துள்ளது. இதுவே எதிர்குழுவினருக்கு நேருக்கு நேர் நடந்த முதல் சண்டையாகும். எனினும் இதில் இஸ்ரேல் தோல்வியடைந்துள்ளது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லா அமைப்பு இதனை தங்களது படைகளின் வெற்றி என்று குறிப்பிட்டுள்ளது. தெற்கு லெபனானில் மேலும் 7 இஸ்ரேலிய படை வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் படைத்துறை தெரிவித்துள்ளது. இதன் மூலம் போர் தொடங்கிய அன்றே 8 இஸ்ரேலிய படை வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். 3 பேர் ஈஹோஸ் பிரிவை சேர்ந்தவர்கள் என்று இஸ்ரேல் படைத்துறை தெரிவித்துள்ளது. அதே பிரிவை சேர்ந்த எய்தான் ஜிட்சாக் ஓஸ்டர் கொல்லப்பட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டது. மேலும் 7 வீரர்கள் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தத்தில் 8 இஸ்ரேலிய வீரர்கள் போரில் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 70 வீரர்கள் வரை படுகாயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய தோல்வியாகும். அதிபர் கூட இல்லாத நாடுதான் லெபனான். அந்த நாட்டில் கூட இஸ்ரேல் படைகளால் நுழைய முடியவில்லை எனில் அப்புறம் என்ன பெரிய சக்தி வாய்ந்த ராணுவம் என இஸ்ரேல் மீது விமர்சனங்கள் எழத் தொடங்கியுள்ளன. அதே நேரம் கடந்த ஓராண்டாக இஸ்ரேல் ஆடிய ஆட்டத்திற்கு ஹிஸ்புல்லாவும் ஈரான் தக்க பதிலடி கொடுத்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதேவேளை லெபனானில் கொல்லப்பட்ட 8 இஸ்ரேலிய வீரர்களின் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கும் போது நாடு ஒன்றாக நிற்கும் என்று இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தளத்தில் அவர் இட்ட பதிவில், ஈரானின் தீய அச்சுக்கு எதிரான கடுமையான போரின் மத்தியில் நாங்கள் இருக்கிறோம். அது நம்மை அழிக்க முயல்கிறது. இது நடக்காது. ஏனென்றால் நாம் ஒன்றாக நிற்போம். கடவுளின் உதவியால் நாங்கள் வெற்றி பெறுவோம் என தெரிவித்துள்ளார். தெற்கில் கடத்தப்பட்டவர்களை இஸ்ரேல் திருப்பி அனுப்பும், வடக்கே வசிப்பவர்களை திருப்பி அனுப்பும் மற்றும் இஸ்ரேலின் நித்தியத்திற்கு உத்தரவாதம் என்று அவர் தனது செய்தியை முடிக்கிறார். அத்துடன் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலண்ட் மற்றும் ஆயுதப்படைகளின் தலைவர் ஹெர்சி ஹலேவி உள்ளிட்ட பாதுகாப்பு தலைவர்களுடன் ஒரு சந்திப்பை நடத்தியுள்ளார். இப்படிப்பட்ட நிலையில்தான் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு கைகள் நடுங்கும் வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. லெபனானுக்கு நுழைய முயன்ற இஸ்ரேலின் ஈஹோஸ் சிறப்பு படைப்பிரிவு பின்வாங்கியுள்ளது. நேற்று லெபனான் உள்ளே ஊடுருவி தாக்குதல் நடத்த முயன்றுள்ளது இஸ்ரேலின் எலைட் படைப்பிரிவான ஈஹோஸ் சிறப்பு படைப்பிரிவு. இஸ்ரேல் வீரர்களை துப்பாக்கியால் தாக்கியும் கையால் அடித்தும் கையெறி குண்டுகளை வீசியும் ஹிஸ்புல்லா படை வீரர்கள் கொன்றுள்ளனர். லெபனானில் இருக்கும் தெற்கு எல்லை பகுதியை ஊடுருவ முயன்று இஸ்ரேல் தோற்று ஓடியுள்ளது. வடகிழக்கு எல்லை கிராமமான அடேசேவிற்குள் நுழைய முயன்ற இஸ்ரேலிய வீரர்களை திரும்ப பெறும் நிலை ஏற்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு கைகள் நடுங்கும் வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஈரான் லெபனான் உள்ளே தாக்குதல் நடத்துவது பற்றி நெதன்யாகு நேற்று பேட்டி அளித்தார். அந்த பேட்டியின் போதுதான் அவரின் கைகள் நடுங்கியுள்ளன. பார்க்கின்சன் நோயால் பாதிக்கப்பட்டவரின் கைகள் நடுங்குவது போல அவரின் கைகள் இங்கும் அங்கும் மாறி மாறி நடுங்குகிறது. அவருக்கு உடல் ரீதியான பாதிப்பு எதுவும் இருக்கிறதா அல்லது மன ரீதியாக பாதிப்பு ஏற்பட்டுள்ளதா என்ற குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரான் போர் முற்ற தொடங்கியுள்ளது. இதில் ஈரானுக்கு சாதகமாக இருக்கும் லெபனான் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. லெபனான் மீது தாக்குதல் நடத்திய பின்பே ஈரான் பொறுத்தது போதும் பொங்கி எழுவோம் என்று இஸ்ரேலை தாக்கியது குறிப்பிடத்தக்கது. ஈரான் நேற்று முதல் நாள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. இப்படிப்பட்ட நிலையில் லெபனானுக்கு நுழைய முயன்ற இஸ்ரேலின் ஈஹோஸ் சிறப்பு படைப்பிரிவு பின்வாங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ஹிஸ்புல்லா அமைப்பை இலக்காக கொண்டு வான்வழி தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவின் முக்கிய தளங்களை அழித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. இதுபற்றி இஸ்ரேல் விமானப்படை வெளியிட்டுள்ள செய்தியில் கமாண்டோ படைகள், துணை ராணுவ படையினர் மற்றும் கவச பிரிவுகள், விமானம் மற்றும் போர் விமானங்கள் ஆகியவை தொடர்ந்து தெற்கு லெபனானின் பல்வேறு பகுதிகளில் கவனம் செலுத்தி வருகிறது. இதில் வெடிபொருட்கள் மற்றும் நெருங்கிய அளவிலான தாக்குதல்களை பயன்படுத்தி பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டு வருகின்றனர். பயங்கரவாத உட்கட்டமைப்புகள் தகர்த்தப்பட்டு வருகின்றன என அது பற்றி விமானப்படை வெளியிட்ட செய்தி தெரிவிக்கிறது. இதுவரை வான்வழி தாக்குதல்களில் 150 பயங்கரவாத உட்கட்டமைப்புகள் தகர்க்கப்பட்டுள்ளன. இதில் ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கிய மையங்கள், ஆயுத சேமிப்பு பகுதிகள் மற்றும் ராக்கெட் ஏவும் தளங்கள் ஆகியவை அழிக்கப்பட்டு விட்டன என தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய படைகள் லெபனானுக்கு பிறகு துருக்கி மீது தாக்குதல் நடத்தலாம் என்று அந்நாட்டின் ஜனாதிபதி எர்டோகன் விடுத்துள்ள எச்சரிக்கை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. காசாவில் ராணுவ நடவடிக்கையை நடத்திய பிறகு லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் இஸ்ரேலிய படைகள் லெபனானுக்கு பிறகு துருக்கி மீதுதான் தாக்குதல் நடத்தலாம் என்று எர்டோகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நடவடிக்கை தற்போது இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையிலான சண்டையாக கடந்த சில வாரங்களாக நடைபெற்று வந்தது. அப்போது ஹிஸ்புல்லா தலைவர் மற்றும் பல தளபதிகள் இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்டு பலர் காயமடைந்திருந்ததாக அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து இஸ்ரேலின் இந்த தீவிர போக்குக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நேற்றிரவு ஈரான் இஸ்ரேல் மீது 200க்கும் மேற்பட்ட ஏவுகணை ஏவி தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேலிய ராணுவம் ஈரானின் சில ஏவுகணைகளை தடுத்திருந்தாலும் பல ஏவுகணைகள் இஸ்ரேலின் கடற்கரை நகரங்கள் மற்றும் மத்திய இஸ்ரேலை நோக்கி தொடர்ந்து சென்றது என்றே தகவல் வெளியாகியுள்ளது. ஈரானின் தாக்குதலுக்கு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் ஈரான் தவறிழைத்து விட்டதாகவும் இதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்றும் இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. ஆக்கிரமிப்பு மற்றும் பயங்கரவாதம் ஏற்கனவே நமது வாசலில் உள்ளது. தற்போது நாம் எதிர்கொள்வது சட்டத்திற்கு கட்டுப்பட்ட நாட்டை அல்ல, இரத்தத்தை உண்ணும் கொலையாளி குழுவுக்கே என்று அவர் தெரிவித்துள்ளார். மீண்டும் இஸ்ரேல் மீது அதிக அளவு தாக்குதல் நடத்தப்படும் என ஈரான் தளபதி மிரட்டல் விடுத்துள்ளார். ஈரானின் ஆயுதப்படைகளின் கூட்டுத் தலைவர் ஜெனரல் முகமது பாஹேரி கூறுகையில், இஸ்ரேல் லெபனான் எல்லையில் பதிலடி கொடுத்தால் பல மடங்கு தீவிரத்துடன் ஏவுகணை தாக்குதலை தொடர இஸ்லாமிய புரட்சி காவலர் படை தயாராக உள்ளது என தெரிவித்துள்ளார். சியோனிச ஆட்சிக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவால் கட்டுப்படுத்தப்படவில்லை. மேலும் இதுபோன்ற குற்றங்களை தொடர விரும்பினால் அல்லது நமது இறையாண்மை அல்லது பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கு எதிராக எதையும் செய்ய விரும்பினால் அவர்களின் அனைத்து உள்கட்டமைப்பும் உட்பட நடவடிக்கை மிக அதிக அளவில் மீண்டும் தொடரும். மேலும் நாங்கள் தாக்குவோம் என்றார் பாஹேரி. ஈரான் இஸ்ரேலிய குடிமக்களை குறிவைத்ததை தவிர்த்தது முற்றிலும் சாத்தியமானது. அதன் இராணுவ இலக்குகள் மீது நடத்தப்படும் என அவர் மேலும் கூறினார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.